ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒரு சில விஷயத்திற்காக நீ நீண்ட நாட்களாக போராடி கொண்டிருக்கின்றாய். ஆனால் அது இன்று வரை உனக்கு சாதகமாக முடியவில்லை. அதை நினைத்து வருத்தப்பட்டும் கொண்டிருக்கின்றாய். கவலை கொள்ளாதே, உனது நீண்ட நாளைய போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. உன் தியாகத்திற்கான பலனை இனி நீ தாராளமாக அனுபவிக்கப் போகின்றாய். கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவை பெறப்போகின்றாய். உன்னுடைய பொறுமையும் நீடித்த நம்பிக்கையும் எனது திருமுன்னர் மதிக்கப்படுகின்றது. அப்பா, நான் பலனோடு வருகின்றேன். அதுவரை பத்திரமாக உன் மனதை பாதுகாத்து பக்குவப்படுத்திக் கொள். இதுவரை உன்னிடம் இருந்த பொறுமையும் நம்பிக்கையும் உன்னுடன் பத்திரமாகவே இருக்கட்டும். மாறாக இதோ அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்ற நம்பிக்கையில் யாரையும் தேடி ஓடாதே. ஒருவரிடம் ஓடி அதன் மூலம் பிரச்சனை தீர்ந்தது என்று நினைக்க வேண்டாம். அந்த நேரத்தில் அந்த விளைவுக்கான முடிவு வந்தது என்பதை மட்டும் தெரிந்து கொள். நீ அங்கு ஓடியிராவிட்டாலும் அந்த பிரச்சனை தீர்ந்துதான் இருக்கும். காரணம், உன் கூடவே நான் தானே இருக்கின்றேன். எப்படி உன்னுடைய பிரச்சனைகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேன்? நீ யாரிடம் செல்லாவிட்டாலும் உன்னுடைய பிரச்சனை முடிய வேண்டும் என்று இருந்தால் அது நிச்சயம் முடிந்தே தீரும். உன்னுடைய கஷ்டம் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. நீ உன்னுடைய வாழ்வில் விரும்பிய நிம்மதி உனக்கு கிடைக்கப் போகின்றது. விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அற்புதத்தை நடத்தப் போகின்றேன். நீ விரும்பியபடி அழகாகவும் நலமாகவும் வளமாகவும் உன்னுடைய வாழ்வு அமையப் போகின்றது. இனி எல்லாமே உனக்கு சந்தோஷம்தான். உன்னை நிராகரித்தவர்கள் முன்பு நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். என்ன நடக்குமோ என்ற பயத்தை முதலில் தூக்கி எறிந்துவிடு. அனைத்தும் உனக்கு இனிமேல் நன்மையாகவே நடக்கப் போகின்றது. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரப்போகின்றது. நீ உன்னுடைய வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் நிதானத்தை மட்டும் கடைபிடி. அதுவே உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். வேறு எதையும் யோசித்து உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாதே. தினமும் திக்கற்ற காடுகளில் நிற்பது போல கடினமான சூழ்நிலையில் நிற்கின்றாய் என்று கலங்காதே. இருண்ட இடத்திற்கு குறுகிய நேரத்திற்குள் எப்படி சூரிய வெளிச்சம் வருமோ அதுபோல உனக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் பிரமிக்கும் அளவிற்கு மிக பெரிய வெளிச்சம் வரப்போகின்றது. உன்னை இகழ்ந்தவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகின்றார்கள். இனி உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்தி உன்னை மகிழ்விக்கப் போகின்றேன். அப்பொழுது நீ கண்ணீருடன் கூறுவாய், என் அப்பா நான் கேட்டதெல்லாம் கொடுத்து விட்டார், நான் சொன்னதையெல்லாம் செய்துவிட்டார் என்று நீ என்னுடைய பாதங்களில் சரணாகதி அடைய போகின்றாய். உன்னுடைய அத்தனை கனவுகளும் நினைவாக போகின்றது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.